இதைத்தான் பார்க்கணும் நீங்க. சனி 2 டிக்கு கொடுப்பேன், ஒரு டிக்கு தான் கொடுக்கணும். சனி லக்னத்திலே இருக்கக்கூடாது, இருந்தாலும் கொடுத்து தான் ஆகணும். இருக்கவே கூடாத இடம். ரெண்டாம் வீட்டுல சுத்தமா இருக்கக்கூடாது. மூன்றாம் வீட்டுல ஒரு டிக்கு கொடுப்பேன், அதுவும் இருக்கக்கூடாதுன்னு கொடுப்பேன். 2 டிக்கு, இங்கே 2 டிக்கு, நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. அஞ்சாம் வீட்டுல அவர் இருந்தாலும் கூட அவர் சுவர் வீட்டுல தான் உச்சமாகிறார், நிபந்தனை. இதுவும் இருக்கவே கூடாது. அப்படியே ஆறாம் வீடு செவ்வாயோட வீடு பாக்கியாதிபதி மறையறாருன்னு வந்துடும். இங்கே 2 டிக்கு கொடுப்பேன், ஏன்னா குருவின் வீடு திக்பலத்துக்கு இங்கே வந்துடுவார். இந்த இடத்துல ஏழாம் வீட்டுல நான் இருக்கக்கூடாதுன்னு ஒரு டிக் கொடுத்ததுக்கும் இங்கேக்கும் வித்தியாசம் இருக்கு. இது குருவின் வீடு 2 டிக்கு. எட்டாம் இடம் பரவாயில்ல, ஆயில கொடுப்பாரு, 9க்கு இதுல 12ல மறையிறாரு. இங்கே நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இங்கேயும் பரவாயில்லை, இங்கே ஒரு டிக்கு, இங்கே 2 டிக்கு. இந்த இடத்துல பாருங்க, 12ஆம் வீட்டுல மறையிறதுக்கு இங்கே 2 டிக்கு கொடுக்குறேன். ரிஷப லக்னத்திற்கு ஒரு டிக் கொடுத்தேன், இங்கே 12க்கு 2 டிக் கொடுக்குறேன். சுபர் வீடு, இந்த சுபர் வீடு, இந்த பகை நீச்சம் நீச்சம் கீச்சம் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு நான் சொல்ற இந்த சுபர் பாவர் இந்த அமைப்புகள் இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பலன் அப்படியே வந்துவிடும்.